வணக்கம் வணக்கம். என் பேர் கிரிதரன். நான் வந்து அயர்லாண்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக. ஒரு 1 மந்த் வெக்கேஷனுக்காக நான் இங்கே வந்தேன். ஐயாவை நான் முதல் தடவையாக பார்த்தது 2018. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் பல பேர்கிட்ட போயிருக்கேன். ரொம்ப சின்சியராக பண்ணுவேன். நான் எங்கே ஊருக்கு போனாலும் அந்த எது கற்று தராங்களோ அதை நான் ரொம்ப சின்சியராக பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு பீரியடில் வந்து அது எனக்கு ஃபுல்ஃபில்லிங்காக இல்லை. எவ்வளோ தான் நான் பண்ணாலும் ஒரு 5-6 இயர்ஸ் கண்டினியூஸாக பண்ணால் கூட எனக்கு ஒரு மாதிரியான விரக்தி வந்துடுச்சு. கரெக்டாக அந்த டைம் தான் ஒரு யூடியூப்பில் யாரோ ஒரு ஃப்ரெண்டு இது அமிச்சாங்க. அது வரைக்கும் எனக்கு சாரை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஜஸ்ட் ஒரே ஒரு வீடியோ எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. சார் வந்து லுங்கி கட்டிட்டு ஒரு கேப் ஒரு போட்டுன்னு இருப்பார். அது எப்போ எடுத்ததுன்னு தெரியாது. நான் ஃபஸ்ட்டு தடவையாக பார்க்குறேன். அவர் பேசுகிற பேச்சுக்கும் உருவத்துக்கும் மேட்சே ஆகவே இல்லை எனக்கு. ஆனால் அந்த ஒன்று தான் என்னை மாற்றுனது. நான் பல முறை கேட்டேன், கரெக்டு தானே இவர் சொல்கிறது எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்கே, யார் இவர், எங்கேருந்து பேசுகிறான்ட்டு கால் பண்ணேன். உடனே கால் பண்ணிவிட்டு டக்குன்னு யார்கிட்ட பேசுனேன் எனக்கு ஞாபகம் இல்லை. உடனே நான் சார் சொன்னார், நீங்கள் வந்து உபதேசம் எடுத்துங்க, உங்களுக்கு எல்லாமே புரிய வரும்னு சொன்னார். வித்தின் 10 days, February 26 என்னுடைய time, US time 12:30 midnight. Sir கரெக்டாக சொல்கிறாரு, அந்த ருத்ராட்ச மாலை எடுன்னாரு. இவருக்கு எப்படி தெரியும் நான் வச்சுன்னு இருக்கிறதுன்னு எனக்கு ஸ்டன் ஆகிட்டேன். அப்படியே கரெக்டாக எடுக்க சொன்னார். அப்படியே டக்கு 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 டக்குன்னு எல்லா கொஷினும் நான் மனசுல இருந்த அத்தனை கொஷினுக்கும் அந்த ஆன்சர் எனக்கு நல்லா புரிய வந்தது. இதுதான் இது, இதை தான் வந்து இது பார்க்கடல் சொல்கிறாங்க, இதுதான் இது சொல்கிறாங்க, எல்லா எனக்கு எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணார். அது வரைக்கும் எனக்கு 95% வரைக்கும் நான் ஓரளவுக்கு ஃபிகர் அவுட் பண்ணியிருந்தேன், கண்டிப்பாக உருவம் இல்லை இது இதுன்ட்டு. ஆனால் சார் வந்து எல்லா கனெக்ட்ஸையும் டாட் பண்ணிவிட்டு ஒரு அதாவது ஒரு ஒரு அனாலஜி சொல்லணுன்னா, ஒரு டேங்க்கில் தண்ணி இருக்குது, அந்த ஓட்டையை அடைக்கணும்னா பல ஓட்டைங்க இருக்குது. அந்த எல்லா ஓட்டையும் கரெக்டாக அடைக்கணும். நீங்கள் ஒரு ஓட்டையை மிஸ் பண்ணால் கூட உங்களுக்கு அந்த நம்பிக்கை போயிடும். சார் வந்து எல்லா ஓட்டையும் அட் அ டைமில் ஒரு 10-15 கொஷின்ஸ் பண்ணிவிட்டு அப்போ தான் என் லைஃபே turn that's a turning point in my life. So 2018லேருந்து ஸ்லோவாக எல்லாமே மாறிச்சு. ஐயோட உபதேசத்தை நான் ஒரு நார்மலாக நான் விட மாட்டேன். அன்லெஸ் எனக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஏதாவது ட்ராவல் இருந்தால் தான் விடுவேன். அதை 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 இல்லாட்டி நான் விடவே மாட்டேன். ரொம்ப சின்சியராக பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ 6 இயர் ஆகிடுச்சு. எனக்கு எந்த கொஷின்ஸ் இருந்தாலும் நான் சாரை கால் பண்ணுவேன். எனக்கு பிடிச்சதே சார்கிட்ட என்னென்னா ரீச்சபிலிட்டி. நான் எந்த டைமில் மெசேஜ் பண்ணாலும் சார் வந்து டக்குன்னு ரிப்ளை பண்ணுவார். சரி சார் நீங்கள் பேசலாம், இப்போ டைம் இருக்குது, இன்னும் 10 மினிட்ஸ் இருக்குது, நீங்கள் இப்போ நான் பேசலான்ட்டு. நார்மலாக அது மாதிரி யார்ட்டையும் பேச முடியாது. எல்லா கொஷின்ஸும் வந்து நம்மளே ஆன்சர் தேடி இருப்போம். பட் சார் எனக்கு அவைலபிலிட்டி, ரீச்சபிலிட்டி, எனக்கு ஒரு கைடு. இப்போ கூட எது கால் பண்ணாலும் எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது.
ஓரளவுக்கு 99% நான் தெளிவு அடைஞ்சிட்டேன் சார். எனக்கு கொஷின்ஸ்லாம் இப்போ அவ்வளோ வர்றதில்லை. கொஷின்ஸ் வந்தால் கூட அது கொஞ்சம் வச்சிருவேன் நான். அது ஆன்சர் தானாக வந்துடும். ஒரு பரபரப்பு இல்லை. அந்த கொஷினுக்கு ஆன்சர் எனக்கு டக்குன்னு கிடைக்கணும்னு ஒரு அவசியமும் வரல. அது மட்டும் இல்லாமல் இந்த உபதேசத்தில் வந்து நிறைய அனுபவங்கள்லாம் வருது. நான் சார்ட்டு கால் பண்ணி கேட்பேன், சார் இப்படி நான் ஆகுது, இது கரெக்டா அப்படின்லாம் கேட்பேன். சார் சொல்லுவார், ஆமாம் கரெக்டு கரெக்ட் கரெக்டு, நீ கரெக்டான பாதையில தான் போயிட்டுருக்க, பயப்பட வேண்டான்னுவார். ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ஸு உலகத்திலேயே நான் ஃபஸ்ட்டு என்ன நம்புவேன், எனக்கு அடுத்தபடியாக நான் சாரை மட்டும்தான் உலகத்தில் நம்புவேன். வேறு யார் சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேன். அந்த மாதிரி டைப் நான். அதுக்கப்புறம் இந்த உபதேசம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த தியரிலாம் ஓகே, அந்த ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து உபதேசம் எடுக்கும்போது தான், பயிற்சி பண்ணும்போது தான் சில அனுபவங்கள்லாம் வருது. அது உங்களுக்கு நடக்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும், அழகாக இருக்கும். நம்ம நினைக்கிறது அது கோயின்சிடென்ஸஸ் தான் உங்களுக்கு தோணும். அது அது ரொம்ப நல்லா இருந்தது. அது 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 அனுபவிச்சுன்னு தான் இருக்கேன். லைஃப்பில் இப்போ எந்த பயமும் இல்லை, எந்த பயமும் இல்லை. என்ன நடந்தாலும் அது சூப்பராக இருந்தாலும் அந்த தெளிவு நல்லா வந்துடுச்சு. இனிமேல் எந்த பயம் இல்லை. என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நான் அப்படியே சித்தத்தின்படி போயிட்டு இருக்கேன். லைஃப் நல்லாவே இருக்குது. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இனிமேலும் பிரச்சனை இல்லை. என் லைஃப் தானாக ஓடிடும். சார் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு சில ஏஜ் வரைக்கும் நான் இருப்பேன்னு எனக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்குது. அதனாலேயே நான் லைஃப் இன்சூரன்ஸ் அதெல்லாம் எடுக்கிறதே இல்லை. எனக்கு 100% ஷூராக தெரியும் எனக்கு ஒன்றுமே ஆகாதுன்ட்டு. அந்த கான்ஃபிடன்ஸ் எப்படி வந்ததுன்னு தெரியல. சார் சொன்ன அந்த உபதேசமாக கூட இருக்கலாம், அந்த பயிற்சி கூட இருக்கலாம். எனக்கு கிளியராக தெரியுது இது வரைக்கும் நான் இருக்கணும். என்னோட டாட்டர் கேட்டா, ஃபஸ்ட்டு நான் ஒரு டேட்டு டிசைட் பண்ணேன் இதுதான்ட்டு. அவள் என் பொண்ணு விருப்பப்பட்டா, டேடி இன்னொரு நாலு வருஷம் இருங்கன்னு. சரி ஓகேம்மா, உனக்காக நான் 4 வருஷம் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த டேட்டு கரெக்டாக செட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வரைக்கும் நான் சத்தியமாக இருப்பேன். எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, எல்லாரும் திமிருன்னு கூட சொல்லுவாங்க, உனக்கு எப்படி தெரியும் அது. அது நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் நான் டிசைட் பண்ணிட்டேன், அப்படி தான் போக போகுது. நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ண முடியாது. அவங்க என் கூட வாழ்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க கடைசியில். ஸோ அந்த தெளிவு இருக்குது. அது எல்லாம் கொடுத்ததுக்கு கடவுளே வந்து ஒரு உருவமாக வந்து பேசி எல்லாத்துக்கும் புரிய வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், என் பேர் செந்தில்குமார், சென்னையிலேருந்து வரேன். ஐயாவை வந்து ஒரு வீடியோவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன், யூடியூப் வீடியோவில். அது ஐயா கிட்ட வந்த அப்புறம் மறக்க முடியாத அனுபவங்கள் நிறைய இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஐயா வந்து ஒரு ரொம்ப ஒரு உயர்ந்த மனிதன், ஒரு ரொம்ப எளிமையான மனிதன். அந்த மாதிரி ஒரு குருவை என்னால் இனி யாரையும் சந்திக்க முடியுமான்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு குரு சந்திக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஐயா கிட்ட உபதேசமும் வாங்கியிருக்கேன் நான். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா ரொம்ப சிம்பிள், உங்களுக்கு உங்களை கிடைக்கும், வேறு யாரையும் கிடைக்காது. வேறு யாருன்னா கிடைக்கும்னு நினச்சி ஏமாந்து வந்துடாதீங்க. இங்கே நீங்கள் அடைஞ்சிருவீங்க உங்களை. அதனால் ஐயா கிட்ட வாங்க. நீங்கள் இங்கே வந்தது உங்களை அடையிறதுக்கு மட்டும்தான். அப்படி வேணும்னா ஐயா கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு ஆழ் மனதிலிருந்து சொல்கிற ஒரு வார்த்தை, சும்மா ஒரு விளம்பரத்துக்காகவோ அதுக்காகவோ சொல்லலை.
இங்கே வந்தீங்கன்னா எப்படின்னா, தனக்குள் இருந்து தானாகவே தானாக மலர்ந்து விடுவீர்கள். கட்டாயமாக வாங்க, உங்கள் வாழ்க்கையோட முழுமையை அடைஞ்சிருங்க. நன்றி.
என் பேர் தேவி. வணக்கம். ஐயாவை பார்க்க வர்றதுக்கு நான் முதல் முறை தான் நான் யூடியூப்பில் பார்த்தேன். அதுக்கு அடுத்தது நேரில் பார்க்க ஆரம்பித்தேன். வாரம் வாரம் ஐயா பேசுறதை கேட்கறதுக்கே வந்துடுவேன் நான். அப்புறம் ஐயா கிட்ட பயிற்சியெலாம் வாங்கினேன். வாங்கிட்டு இன்றைக்கி வந்து ஆனந்த வாழ்வு கிளாஸ் முடிச்சிருக்கேன். வாழ்க்கையை இவ்வளோ நாள் நான் வாழ்ந்திருக்கேன், இனிமேல் பட்டு எப்படி வாழ போகிறேன்றத ஐயா கிட்ட தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேனே. உண்மையாலுமே மன நிறைவாக இருந்துச்சு. ஐயா வந்து பார்க்க ஆரம்பித்தாலுமே நம்மளுக்கு பாசிட்டிவான எனர்ஜி வந்து இறக்கும். அவர்கிட்ட வந்து நம்ம உக்காஞ்சி கேட்டாலுமே எனக்கு வாழ்க்கையில் நிறைய சேஞ்சு, பணத்துலேருந்து மன ரீதியாக எல்லா இடத்துலையுமே நிறைய மாற்றங்கள் எனக்கு கிடச்சிது. இதை நான் கண்கூடாக கவனித்தேன். இங்கே கோயிலுக்கு போனால் நல்லாயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு இது வரைக்கும் 39 வயசாகுது, எங்கேயுமே எனக்கு அதுக்கான பதில் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் நான் ஐயா கிட்ட வந்து தான் அதை நான் உணர்ந்தேனே. எல்லாரும் வரலாறுல சொல்கிறாங்க, விவேகானந்தர் சொன்னாங்க, ராமகிருஷ்ணர் சொல்கிறாங்க, இவங்களும் அவங்களாம் சொல்கிறாங்க. ஆனால் நேரடியாக என் குருக்கிட்ட நான் உபதேசம் வாங்கினது நான் பெருமைப்படுறேன். இந்த பிறவியில் நான் எங்கள் ஐயாவை சந்தித்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
என் பேர் பிரபாகரன். நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து வரேன். நான் டாக்டர் படிச்சிருக்கேன். மெயினாக இங்கே வர்ற காரணம் வந்து டாக்டர் படித்ததால தான். ஏன்னா எனக்குள்ளே கேள்வி வந்ததே வந்து எல்லா உயிரும் ஒன்றா தான் இருக்குது, எதுக்கு இவ்வளோ சொசைட்டியில் ஒரு பிரிவு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கப்புறம் அதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது கடவுளும் பிரிஞ்சு தான் இருக்குது. அப்புறம் கடவுளை தேடி பார்க்கும்போது ரெக்கமெண்டில், யூடியூப் ரெக்கமெண்டில் ஒரு ஆள் வராரு, எனக்கேற்ற ஒரு ஆள் வராரு. ஒரு வீடியோ பார்க்க ஆரம்பித்தேன், அப்புறம் எல்லாமே அப்படியே ஒரு 6 மாதம் வீடியோ பார்த்துட்ருக்கேன். என் மண்டைக்குள்ளே நல்லாவே ஒரு 3 விஷயத்த வந்து புரிய வச்சிருக்காரு. நீ தான் விசேஷம், நீ சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு புரிய வச்சிட்டாரு. கடைசியாக நீ அறியாமையில் இருக்கணும்னு தெரிய வச்சிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் அறியாமையில் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறது, அப்புறம் வந்து மீட் பண்ணி தான் ஆகணும். அதனால் வந்துட்டேன். நல்ல ஒரு நான் பார்த்ததுலேயே ரொம்ப ஒரு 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 எனக்கு அறிவு கொஞ்சம் அறிவு தெரிஞ்சு பார்த்ததுலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு சிந்தனையாளர், அப்புறம் ஒரு பகுத்தறிவாளர் அப்படி வேணால் சொல்லலாம். எல்லோரும் வந்து ஐயாவை வந்து பாருங்கள், யூஸ் பண்ணிக்க. சந்தோஷம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.